அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஏகாதசி. ஒவ்வொரு மாதத்துலையுமே வரக்கூடிய ஏகாதசிக்கு ஒவ்வொரு சிறப்புகளும் ஒவ்வொரு பெயரும் இருக்குது. இந்த நாளில் வாஸ்து நாளோடு தை பன்னிரெண்டில் சனிக்கிழமையில் பெருமாளுக்குகந்த திதியும் பெருமாளுக்குகந்த கிழமையும் ஒன்றாக வரக்கூடிய இந்த நாளில் வரக்கூடிய ஏகாதசி சபலா ஏகாதசின்னு அழைக்கப்படுது. இந்த ஏகாதசியானது இன்று மாலை ஏழு முப்பத்தி நான்கு வரைக்கும் இருக்குது. இந்த ஏகாதசி நாளில் வாராகி தெய்வ வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பகவான் ஆலயத்துக்கு தவறாமல் போயிட்டு வாங்க. இந்த ஒரு இலை கிடைத்தது அப்படின்னா இந்த இலையை கொண்டு உங்கள் வீட்டிலும் பெருமாள் கோயிலுக்கும் வாங்கி கொடுங்க. அது என்ன, அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. உங்கள் வாழ்வை வசந்தமாக்கும் வசந்த பஞ்சமியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு கருங்காலி யந்திரம், கருங்காலி குச்சி, கருங்காலி சூளம், அவர்களது பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கேற்ற இந்த பொருட்களை பூஜையில் வைத்து குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைப்போம். அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த நாளில் பூஜை அறையை சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் போட்டு வச்சு வடக்கு திசையை நோக்கி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைங்க. பிரசாதமாக பாலினால் செய்யப்பட்ட உணவுகள், பச்சரிசியினால் செய்யப்பட்ட உணவுகளை வைக்கலாம். அது மாதிரி பழங்கள் வைக்கலாம், உலர் பழங்கள் வைக்கலாம். இந்த நாளில் இந்த இலை என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலை. இன்றைக்கி துளசி இலையை பறிக்கக்கூடாதுங்க. துளசி இலைகள், துளசி மாலை கடையில் கிடச்சதுன்னா வாங்கிட்டு வாங்க. எல்லா விஷ்ணு பகவான் ஆலயத்தோட வாசல்லையுமே கண்டிப்பாக துளசி மாலை வச்சுருப்பாங்க. நான் நேற்றே வாங்கி வச்சுட்டேங்க, நேற்றே எங்கள் வீட்டில் இருந்தது பறித்து வச்சுட்டேன் அப்படிங்கிறவங்க துளசி மாலையை கொண்டு, துளசி இலைகளை கொண்டு ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம், ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம்ங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி தீப தூப ஆராதனை காண்பித்து மனதார பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைச்சு வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் கடன் தீரும், உங்களுக்கு குபேர யோகம் உண்டாகும். பெருமாள் கோயிலுக்கு துளசி மாலை சாற்றி பெருமாள் கோயிலில் போய் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னீங்க அப்படின்னா தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்கும், உங்கள் கர்ம வினை தீரும், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Nine three double four six nine two zero four two.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய முக்கியமான வழிபாட்டு முறைகளை நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.